ராகுல் நல்லா கேட்டுக்கோ, உங்க தாத்தா இப்ப கொஞ்ச நேரத்துல இங்கே வரும். நான் அர்ஜென்ட்டா பேங்க் வரைக்கும் போகுது, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துரும். உங்க தாத்தா வந்துச்சுன்னா அவரை உட்கார வச்சு சாப்பாடு போடு. முக்கியமா அவர்கிட்ட மரியாதையா பேசு, மரியாதை இல்லாம பேசக்கூடாது. அவர் கேட்டுச்சுன்னா நான் பேங்க் வரைக்கும் போயிருக்குன்னு சொல்லு.
அம்மா என்னம்மா நீங்க என்ன தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் தான் சொன்னேன்ல இன்னைக்கு அபிஷேக் வீட்டுக்கு போக போறேன், இன்னைக்கு full day P S four விளையாட போறேன்னு. அப்புறம் எதுக்குமா என்ன இருக்க சொல்றீங்க? நாளைக்கு வர சொல்லுங்கம்மா அவரை.
என்ன ராகுல் இதெல்லாம்? உன் தாத்தா வருதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்குது, நீ கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லாம நான் விளையாட போகணும்னு சொல்லிட்டு இருக்குது. நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்குது?
சோனியா ஆண்டி, தாத்தானா அப்படின்னா உங்க அப்பா வர்றாரா? நான் வேணா அவர்கிட்ட பேசி இங்க இருக்க சொல்லட்டுமா ஆண்டி? நீங்க கவலைப்படாதீங்க.
நீ பேசாம இரு சிண்டு. அவர் உனக்கு தாத்தாவா இல்ல ராகுலுக்கு தாத்தாவா? நீ எங்க ஃபேமிலி மேட்டர்ல எதுக்கெடுத்தாலும் இன்வால்வ் ஆகாதே, எனக்கு அது பிடிக்காது. நீ பேசாம உன் வேலையை மட்டும் பாரு சிண்டு. ராகுல், நீ இன்னைக்கு உங்க தாத்தாவை ரிசீவ் பண்ணி ரெஸ்பெக்ட் கொடுக்கலன்னா நான் இன்னைக்கு உங்க அப்பா கிட்ட கண்டிப்பா உன்னை பத்தி சொல்லும். நான் பேங்க் வரைக்கும் போயிட்டு சீக்கிரமா வருது. அவர் வந்துச்சுன்னா நீ சாப்பாடு போடு, நான் சீக்கிரம் வந்துருது.
ச்சே போங்கம்மா நீங்க. ஜாலியா பிஎஸ் ஃபோர் விளையாடலான்னு பார்த்தா, டே சிண்டு நீ இங்கே தானடா இருப்ப, எங்க தாத்தா வந்தா பார்த்துக்கோடா.
டேய் டேய், உங்க அம்மா அவ்வளோ தூரம் சொல்லிட்டு போயிருக்காங்க, கிளம்புறேன்னு சொல்ற. உங்க தாத்தா வந்தாருன்னா யாருடா அவரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறது?
டேய் ப்ளீஸ்டா, நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அவர் வந்தாருன்னா நீ உட்கார வச்சு தண்ணி மட்டும் குடுடா.
டேய், உங்க தாத்தாவை நான் பார்த்ததே இல்லடா. அவர் வந்தா கூட எனக்கு அடையாளம் தெரியாது, எனக்கு எப்படிடா தெரியும்?
எங்க தாத்தா அப்படியே பார்க்கறதுக்கு எங்க அம்மா மாதிரியே தான்டா இருப்பாரு. அது மட்டும் இல்ல, அவர் சரியான கஞ்ச பிஸ்னாரி. அவர் மூஞ்சிலேயே எழுதி ஒட்டியிருக்கும், சரியா? நீ பார்த்த உடனே அவரை கண்டுபிடிச்சிடலாம்.
ஏண்டா கஞ்ச பிஸ்னாரிங்கிறது ஒரு அடையாளமா? இதை வச்சு நான் எப்படிடா உங்க தாத்தாவை கண்டுபிடிப்பேன்? போகாதடா. ஐயோ, தெரியாம வந்து இந்த சோனியா ஆண்டி வீட்டுல மாட்டிக்கிட்டோம். இந்த ஆண்டி எதுக்குதான் இந்த தெருவுக்கு குடி வந்தாங்கன்னே தெரியல. இவங்க வந்ததுல இருந்து நமக்கு ஒரே பிரச்சனை தான். பேசாம இனிமேல் இங்க வராமையே விட்டுடலாமா? இன்னைக்கோட லாஸ்ட். அம்மா அம்மா, யாராவது இருக்கீங்களா? என்னது இது? எப்பவுமே இந்த வீட்டுல ஒரு அம்மா இருப்பாங்க, இன்னைக்கு காணோம். என்னது இது? இந்த ராகுல் பையன் அந்த பக்கம் போனோன்னே இந்த ஆள் வந்துட்டான். இந்த ஆள் தான் சோனியா ஆண்டியோடைய அப்பாவா? சட்டை கூட போடாம இருக்காரு, பாக்கறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருக்காரு. பிச்சைக்காரன் கேட்டா கோச்சுட்டாலும் கோச்சுக்குவாரு. எதுக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமா, நீங்க எதுக்கு சட்டை கூட போடாம இருக்கீங்க? சட்டை போடணுமா? அதெல்லாம் வீண் செலவு, அதெல்லாம் நான் போடுறது இல்ல. இந்த வீட்டுல ஒரு அம்மா இருப்பாங்கல்ல, அவங்க எங்க? என்னது சட்டை போடுறது வீண் செலவா? என்ன இப்படி சொல்றாரு? கையில எதுக்கு பாத்திரம் வச்சிருக்கீங்க? பாக்கறதுக்கு ரொம்ப பழசா இருக்கு. தம்பி, சட்டையே வீண் செலவுங்கிற, நீ பாத்திரைய புதுசா வாங்க சொல்ற, அதெல்லாம் தேவையில்லாத செலவு. இந்த வீட்டுல ஒரு மகராசி இருப்பாள்ல, அவ எங்க? அவ வந்தா நான் நல்லா என்னை கவனிச்சுதான் அனுப்புவா. அவ இருக்காளா இல்லையான்னு சொல்லு, நான் கிளம்புறேன். சட்டை ஏன் போடலன்னு கேட்டாலும் வீண் செலவுங்கிறாரு, ஏன் பழைய பாத்திரமா இருக்குன்னு கேட்டாலும் வீண் செலவுங்கிறாரு. இவர் பேசுறத பார்த்தா அப்படியே சோனியா ஆண்டி பேசுற மாதிரியே இருக்கே. சோனியாவா? என் பொண்ணு பேர் உனக்கு எப்படி தெரியும்? நீ யாரு?
என் பொண்ணு இங்க இருக்காளா இல்லையான்னு சொல்லு, நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப நேரம் ஆயிருச்சு. சோனியா ஆண்டி மாதிரியே எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு. கண்டிப்பா இது சோனியா ஆண்டியோடைய அப்பாவா தான் இருக்கும். தம்பி, அந்த அம்மா நான் வருவேன்னு சொல்லிச்சா இல்லையா? நான் வந்தா சாப்பாடு போட சொல்லியிருக்குமே, நீ என்ன இப்படி நின்னுட்டு இருக்க? உள்ள போய் சாப்பாடு எடுத்துட்டு வா போ. அச்சோச்சோ, இவர் கண்டிப்பா சோனியா ஆண்டியோடைய அப்பாவே தான் சொல்லிட்டு போயிருப்பாங்க போல தெரியுது. ஐயோ, அவங்க வீட்டு சாவி வேற நம்ம கிட்ட இல்லையே. தாத்தா தாத்தா நீங்க உட்கார்ந்துட்டு இருங்க தாத்தா, நான் எங்க வீட்டுல போய் உங்களுக்கு நான் நிறைய சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன், போயிடாதீங்க. இன்னும் எத்தனை வீட்டுக்கு நான் போக வேண்டியது இருக்கு, சீக்கிரமா போய் எடுத்துட்டு வா. சாப்பிட்டு அடுத்த வீட்டுக்கு நான் கிளம்புற வழியை பாக்குறேன். அச்சோச்சோ, என்ன தாத்தா நீங்க கீழே உட்காந்துட்டீங்க? இதை மட்டும் சோனியா ஆண்டி பார்த்தாங்கன்னா என்ன பயங்கரமா திட்டுவாங்க தாத்தா. ப்ளீஸ் தாத்தா எந்திரிச்சிருங்க, நான் உங்களுக்கு கட்டில் போடுறேன், நீங்க கட்டில் மேல உட்காருங்க. உங்களை நல்லா கவனிக்க சொல்லி என்கிட்ட சோனியா ஆண்டி சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ராகுல் இருக்கானே, அவன் பக்கத்து தெருவுக்கு விளையாட போயிருக்கான் தாத்தா. யார் அந்த ராகுல்? அவன் எங்க விளையாட போனா எனக்கு என்ன? நீ சீக்கிரமா சாப்பாடு எடுத்துட்டு வந்து இந்த பாத்திரத்துல போடு. இன்னும் நான் பத்து பதினஞ்சு வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. இந்த ஒரு வீட்லயே உட்காந்துட்டு இருக்க முடியுமா? ஐயோ தாத்தா, என்ன தாத்தா இது? இந்த பாத்திரத்தை பாக்கறக்கே ரொம்ப பழசு மாதிரி இருக்கு. உங்களுக்கு நல்லா கவனிச்சு அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்தாங்க வாழை இலைய போடுறேன், இதுல சாப்பாடு வைக்கிற சாப்பிடுங்க. எனக்கு இந்த மாதிரி எல்லாம் யாரும் சூடா தோசை சுட்டு போட்டதில்ல. அது என்னது அது குழம்பு? யார் செஞ்சது? வாசம் நல்ல வாசனையா இருக்கு. இந்த சோனியா ஆண்டி எப்ப பார்த்தாலும் சப்பாத்தி போட்டு போட்டு பாவம் அவருக்கே போர் அடிச்சிருச்சு போல இருக்கு. போடு போடு, என்ன ஒண்ணு ரெண்டுன்னு போட்டுட்டு இருக்க, நிறைய அள்ளி வை. இந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பல மாசம் ஆச்சு, ஏன் யோசிச்சுக்கிட்டே இருக்க? எல்லாத்தையும் வை. பாவம் இந்த சோனியா ஆண்டி அவங்க அப்பாவுக்கு கூட நல்ல சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க. என்ன ஆளு இந்த சோனியா ஆண்டி. சாப்பிடுங்க தாத்தா, நான் இன்னைக்கு நல்ல தோசை போடுறேன்.
பேட்டி பேட்டி, சோனியா சோனியா, தம்பி இதுதானே சோனியா வீடு? இங்கதான் இருக்குதுன்னு சொல்லுச்சு. சோனியா இருக்குதா?
என் பொண்ணுதான் சோனியா. உங்களுக்கு யாரு வேணும்?
சோனியாக்கு வேற வேலையே இல்லை. போற வர எல்லாத்தையும் அப்பா அப்பா சொல்லி கூப்பிட்டு இருக்குது. நான் தான் சோனியாவோட ஒரிஜினல் அப்பா. நீ முதல்ல சோனியாவை கூப்பிடு. சோனியா சோனியா.
யோ, நீ யார பாத்தியா திட்டிட்டு இருக்க? உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் யாருன்னு தெரியுமா? சோனியா ஆண்டியுடைய ஒரிஜினல் அப்பா. உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ நல்ல சட்டை பேண்ட் எல்லாம் போட்டிருக்க. நீ கண்டிப்பா சோனியா ஆண்டியோடைய அப்பாவா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. யோ, நான் தான் சோனியாவுடைய ஒரிஜினல் அப்பா. நீங்க நிக்காத, கிளம்பு.
என்னது கொஞ்சம் கூட மரியாதையே தெரியாத ஆளுகளை வச்சிருக்கா இவ. நான் போயிட்டு நாளைக்கு வருது. சோனியா வந்துச்சுன்னா நான் வந்துட்டு போனேன் சொல்லுங்கோ. நான் வந்து நாளைக்கு பேசிக்கிறேன் அவகிட்ட.
தம்பி, நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? நல்ல சாப்பாடு சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு. அந்த தோசை எல்லாத்தையும் எடுத்து இலையில கொட்டு. பயங்கரமா பசிக்குது. இனி அடுத்தது எப்ப இந்த மாதிரி நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. தாத்தா, இதுல இருபது முப்பது தோசை இருக்கு தாத்தா, எல்லாத்தையும் நீங்களே சாப்பிடுங்க. சோனியா ஆண்டி கிட்ட என்னை பத்தி சொல்லுங்க தாத்தா. நான் எப்படி சொல்ல முடியும்? அவ போய் பத்து வருஷம் ஆச்சு. அவ இருந்திருந்தா சொல்லியிருப்பேன் உன்னை பத்தி. சோனியா ஆண்டி வெளியில போய் ஒரு மணி நேரம் தானே ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சுன்னு சொல்றாரு.
நல்ல வேலை தாத்தா வர்றதுக்குள்ள வந்துட்டோம். டே சிண்டு, யாருடா இந்த ஆளு? எதுக்குடா இப்படி டேபிள் போட்டு உட்கார வச்சிருக்க? முதல்ல எந்திரிச்சு அந்த பக்கம் போக சொல்லுடா.
தாத்தா பாத்தீங்களா உங்க பேரன் எப்படி உங்களையே மரியாதை இல்லாம பேசுறான்னு? அவன் எப்பவுமே இப்படிதான் தாத்தா, வீட்லயே இருக்கிறது கிடையாது, எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்திட்டே இருக்கிறான். எனக்கு பேரனும் கிடையாது பேத்தியும் கிடையாது, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் இருந்தா, அவளும் செத்து போய் பத்து வருஷம் ஆச்சு. தாத்தா என்ன சொல்றீங்க தாத்தா? உங்க பொண்ணு சோனியா பேங்க்குக்கு போயிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க தாத்தா. என்ன தாத்தா இப்படி சொல்றீங்க?
ஏண்டா சிண்டு, ஏதோ ஒரு பிச்சைக்காரனை கொண்டு வந்து எங்க வீட்டு வாசல்ல உட்கார வச்சிருக்க, போ சொல்லுடா முதல்ல.
தாத்தா தாத்தா உங்க பொண்ணே வந்துட்டாங்க தாத்தா, நீங்களே சொல்லுங்க தாத்தா, இந்த ராகுல் பையன் எவ்வளவு மோசமா பேசுறான் பாருங்க.
ஏ ராகுல், யாரடா இந்த ஆளும் பார்க்க பிச்சைக்கார மாதிரி இருக்குது. இந்த ஆளை கூப்பிட்டு வீட்டு வாசல்ல உட்கார வச்சு சாப்பாடு போட்டுட்டு இருக்குது. எங்க அப்பா வந்திருக்குதோ அவரை பார்த்து பிச்சைக்காரன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிருக்கிறீங்க. ஏ ராகுல், உங்ககிட்ட நான் என்ன சொன்னுச்சு? வீட்லயே நீ இருக்கணும்னு சொல்லுச்சல்ல. உங்க தாத்தாவை பார்த்தும் நீ பிச்சைக்காரன் சொல்லியிருக்குது, உனக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்?
அச்சச்சோ, அப்படின்னா அவர்தான் உண்மையாவே சோனியா ஆண்டியுடைய அப்பாவா? அப்ப இந்த ஆள் யாரு?
அம்மா அம்மா, நான் இப்போதாம்மா வந்தேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு. சாரிம்மா, எல்லாம் இந்த சிண்டு தாம்மா.
அச்சச்சோ சோனியா ஆண்டி, சாரி ஆண்டி, நான் தான் இது எல்லா கன்ஃபியூஷனுக்கும் காரணம் ஆண்டி. இந்த ஆளை பார்த்தா அப்படியே உங்க முகஜாடியில இருந்ததுனால நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் ஆண்டி.
என்ன சிண்டு, இந்த ஆளை பார்த்தாவே பிச்சைக்கார மாதிரி இருக்குது, இந்த ஆள் முகஜாடை என்ன மாதிரி இருக்குதா? உனக்கு என்ன கொழுப்பு இருக்கணும்? முதல்ல அந்த ஆளை எந்திரிச்சு வெளியே போக சொல்லு. ஏய்யா, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? என் வீட்டு வாசல்ல உட்காந்து நீ சாப்பிட்டு இருக்குது, எந்திரிச்சு மரியாதையா வெளியே போ.
தம்பி நான் தான் சொன்னேன் இல்ல, இது என் பொண்ணும் கிடையாது என் பேரனும் கிடையாது. நீ உள்ள போய் இன்னும் கொஞ்சம் தோசை இருந்தா சுட்டு எடுத்துட்டு வா போ.
இப்போ எந்திரிச்சு வெளியே போகுதா இல்ல நான் கையில இருக்கிற குச்சியை வச்சு உன்னை அடிக்குதா? எந்திரிச்சு போ முதல்ல வெளியே.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற Barbie doll, Barbie related products எல்லாத்தையும் இந்த வீடியோவோட டேக் பண்ணியிருக்கோம். அதை ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். Thank you so much. Bye.